வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவில் வந்து இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, நான் ஒரு எறா பிரியாணி வந்து நம்ம சாப்பாட்டு அரிசியில் பண்ணியிருக்கேன். உண்மையாகவே ஒரு லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு சூப்பரான ஒரு டிஷ் தான் இது. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
எனக்கு குண்டா வச்சுக்கோங்க. இதுக்கு சாப்பாட்டு அரிசியில் தான் அந்த பிரியாணி பண்ண போகிறேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டோம். இந்த எறா ஒரு அரை கிலோ எறா வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி இதில் மஞ்சள்தூள், மிளகுத்தூள், மிளகாத்தூள், சால்ட்டு போட்டு பிரட்டி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே போட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு எறா பிரியாணி பண்ணதுக்கு முன்னாடி இந்த எறாவை ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி கடாயில் போட்டு எடுத்துக்கோங்க. வேகட்டும். வெந்திருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த எறாவை வந்து எடுத்துட்டு ஆனியன் நம்ம இனி பிரியாணிக்கு ஆனியன் ரெடி பண்ணலாம். நம்ம எறாவை எடுத்துட்டு அந்த எண்ணெயிலேயே நம்ம ஆனியனை போட்டு வதக்கலாம். அப்போ தான் நமக்கு அந்த மசாலா எல்லாம் அதில் இருக்கும். அதனால் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இல்லைன்னா அந்த இது வந்து மசாலா வந்து கருகிடும். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் வந்து நம்ம இந்த பிரியாணிக்கு தேவையான இந்த பட்டை லவங்கம் இதெல்லாம் போட்டுடலாம். ஒரு 2 பிரியாணியில் 2 கிராம்பு, கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் போட்டு நல்லா ப்ரௌன் கலராக வரைக்கும் வதக்குங்க. 2 தக்காளி பழத்தையும் போட்டு வதக்குவோம். கூடவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இதில் போட்டுடலாம். இதில் வந்து அடுத்தது நம்ம ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி புதினா வந்து போட்டுக்கலாம். போட்டு நம்ம இதுலேயே வதக்கிட்டோம்னு சொன்னால் அந்த வாசனையெல்லாம் அதில் இறங்கிடும். அரோமா சூப்பராக இருக்கும். நம்ம பிரியாணி அரிசி வச்சு பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம சாப்பாட்டு அரிசி வச்சு பண்ணிங்கன்னாலே அவ்வளோ சூப்பரான ஒரு பிரியாணி வந்து கிடைக்கும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். சொல்லி சொன்னால் கரம் மசாலா, பிரியாணி மசாலா, கொஞ்சோண்டு தனி மிளகாத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆல்ரெடி நம்ம இறாவில் வர போட்டிருக்கோம். அதனால் பார்த்து நம்ம இது பண்ணலாம். கூடவே நம்ம இதுக்கு இன்னும் சால்ட்டு போடல, இறாவில் போட்டிருக்கோம். இப்போ இதுக்கு வந்து போட்டுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட மசாலா எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க இறாவை வந்து இதில் போட்டுக்கலாம். போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா அவிய விட வேண்டியதுதான். ஓகே, சாப்பாட்டு அரிசி வந்து 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதனால் நான் வந்து 5 டம்ளர் தண்ணி வந்து ஊற்றுறேன். ஏன்னா சாப்பாட்டு அரிசி கொஞ்சம் லேட் ஆகும், பாஸ்மதி அரிசின்னா நமக்கு சீக்கிரமாக வெந்துடும். அதனால் 5 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா தண்ணி வந்து கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் இதுக்கு தேவையான உப்பெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் அரிசியை வந்து போட வேண்டியதான். நல்லா 2 தண்ணியில் கழுவிட்டு அரிசியை போட வேண்டியதான். போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோ. ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம தண்ணியும் சாப்பாடும் வந்து சரிசமம் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து இதை வந்து தம் போட்டால் சூப்பரான எறா பிரியாணி ரெடி சாப்பாட்டு அரிசியில்.
ஓகே உறவுகளே, இப்போ தம் போட்டு நம்ம 20 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளவு சூப்பரான ஒரு எறா பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுவும் பிரியாணி அரிசி இல்லாமல் நம்ம சாப்பாட்டு அரிசியிலே பண்ணியிருக்கோம். உதிரி உதிரியாக பாருங்கள் எவ்வளோ அருமையாக சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லி. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. நன்றி.